காஞ்சி தலைவனாம் கற்பூர பெட்டகமாம் அறிஞர் அண்ணாவின் இதயத்தை இரவலாக பெற்று உயிர் மூச்சு உள்ளவரை அண்ணா அண்ணா என்றழைத்து அண்ணனுக்கு கலைஞர் தந்தது தலைநகரில் அண்ணா அறிவாலயம். அண்ணாவுக்கு கலைஞர் தந்தது அண்ணா அறிவாலயம். உலக தமிழர்களை உடன்பிறப்பே என்றழைத்து ஓய்வின்றி உழைத்த உன்னத தலைவன் டாக்டர் கலைஞருக்கு அரியலூர் அரிமா குன்னத்தின் மன்னன் தேவனூர் தேவன் சிவசங்கர் அரியலூரில் தருவது கலைஞர் அறிவாலயம். அரியலூரில் கலைஞருக்கு அமைக்கப் பெறுவது கலைஞர் அறிவாலயம். கலைஞர் அறிவாலயம். உடன் பிறப்பே ஓடிவா, உடன் பிறப்பே ஓடிவா, கலைஞரின் தொண்டன் அரியலூர் அரிமா சிவசங்கர் நம்மை அழைக்கிறார். சிவசங்கர் நம்மை அழைக்கிறார். அரியலூர் நகரில் அறிவாலயம் காண அழைக்கிறார். கலைஞர் அறிவாலயம் காண அழைக்கிறார். சிவசங்கர் நம்மை அழைக்கிறார். சிவசங்கர் நம்மை அழைக்கிறார். திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்திட, திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்திட தீயாய் நாமும் உழைத்திடுவோம். தியாகசீலர்கள் கூட்டம் நாமும் சிவசங்கர் தலைமையில் திரண்டிடுவோம். சிவசங்கர் தலைமையில் திரண்டிடுவோம். உடன்பிறப்பே ஓடிவா, கலைஞரின் தொண்டன் அரியலூர் அரிமா சிவசங்கர் நம்மை அழைக்கிறார். சிவசங்கர் நம்மை அழைக்கிறார். எவருக்கும் அஞ்சாத நெஞ்சிரம் கொண்ட, எவருக்கும் அஞ்சாத நெஞ்சுரம் கொண்ட தியாகத் தலைவர் இருக்கிறார்.
முதல்வர் ஸ்டாலின் இருக்கிறார். எவருக்கும் நம்மை தலைகுனியாமல் வைத்திட நாளும் உழைக்கிறார். அவர் பணி தொடர ஒன்றாயிணைவோம், சிவசங்கர் தலைமையில் ஒன்றாய் கூடுவோம். சிவசங்கர் நம்மை அழைக்கிறார், உடன் பிறப்பே ஓடிவாம். கலைஞரின் தொண்டன் அரியலூர் அரிமா சிவசங்கர் நம்மை அழைக்கிறார். சிவசங்கர் நம்மை அழைக்கிறார். அறிவாலயம் காண அழைக்கிறார், கலைஞர் அறிவாலயம் காண அழைக்கிறார்.